ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கும் சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். நம்ம பார்க்குறது கடல் நுரை சுண்ணம். கடல் நுரை சுண்ணத்தை செய்து ஆத்தாலையும் அப்பன் அகத்தீஸ்வரனையும் வணங்கி அவங்க முன்னாடி இந்த வீடியோவை பதிவிடுறேன். பதினெட்டு சித்தர்களுடைய ஆசையால் கடல் நுரை சுண்ணம் சிறப்பாக முடிஞ்சிருக்கு. முதல்ல வந்து கடல் நுரையை சுத்தி பண்ணிக்கணும். இந்த கடல் நுரை வந்து சுத்தி பண்ணி எடுத்து கறி நெருப்பில் வச்சு ஊதணும். நல்லா ஊதி எடுத்தால் இந்த மாதிரி சுண்ணமாக நமக்கு கிடைக்கும். இதெல்லாம் பொறுக்கி பத்திரப்படுத்தி இந்த சாம்பல்லாம் எடுத்துட்டு தொடச்சி இதை எடுத்து உடச்சி அரைச்சி மஞ்சளுக்கு செவக்குதான்னு பார்க்குறோம். நல்லா அருமையாக செவந்தது, கடுங்காரமாக இருக்குது. நான் தான் வீடியோ எடுத்துகிட்டே நான் அரைச்சேன், அது சரி வரல. அப்புறம் வீடியோவை கட் பண்ணிவிட்டு திரும்பியும் அரைச்சிட்டு மறுபடியும் உங்களுக்கு போட்டு காட்டுறேன். நம்ம ஒவ்வொரு பொருளையும் வாங்கும் போதும் அதை செய்யும் போதும் கைப்பதம் செய்ப்பதம் எல்லாம் சரியாக இருக்கும். அந்த ஃபிலிம் ஆடு ஆடுறதுனால அரைக்க முடியல, அதனால் கட் பண்ணி திரும்பி அரைச்சிட்டு எடுத்து இப்போ போட போகிறோம். மஞ்சளுக்கு ரொம்ப கடுங்காரமாக செவக்குது, அருமையாக முடிஞ்சிருக்கு கடல் நுரை சுண்ணம். எந்த அளவுக்கு நம்ம வந்து கடல் நுரையை வந்து சுத்தி பண்ணி அதை நெருப்பில் ஊதுறோமோ அந்த அளவுக்கு கடுங்காரமாக மாறும். பாருங்கள், போட்ட உடனே செவக்குது, போட்ட உடனே செவக்குது. உனி ரத்தம், ஆட்டு ரத்தம், கோழி ரத்தம்னு என்ன என்னமோ சொல்லுவாங்க. அந்த மாதிரி செக்க செவேர்னு ஆயிடும். கடுங்காரமாக முடிஞ்சிருக்கு. நம்ம வரமோ வரக்கூடிய நாளில் இந்த சுண்ணத்தை வச்சு இன்னும் நிறைய சுண்ணங்கள் இருக்குது. நவச்சாரம், ஓட்டு நவச்சாரம், கட்டு, சுண்ணம் எல்லாமே நம்ம செய்யலாம். ஒவ்வொன்றும் நான் உங்களுக்கு பதிவிடுறேன்.
இதுவரை பொறுமையாக பார்த்தவங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றி. ஓம் நம சிவாயம்.
குடிவாழும் என் அகத்தீசனே மௌன தேசிகநாதனே, அஷ்டாங்க யோகம் ஏகிட நீர் இஷ்டம் வைத்து அது கொள்ள அருள் புரியவும். ஆதி நடுமுடிவில் அகண்டிதாகார அறிவு ஆனந்தம் அருள் புரியவும். கட்டையில் போம் முன்னே நிட்டை சாதித்து கடைத்தேர அருள் புரியவும். காலை பிடித்து மூலப்பிரானந்தனை கட்டி வைத்தருள் புரியவும். நட்டு நடுவீதி மீதோடியும் தான் அற்று நான் புகற்கருள் புரியவும். நாதநாதாந்த வேதாந்த சாரத்தையும் நயந்து தந்து அருள் புரியவும். மட்டறிவதற்கரிய தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்றனர்.